என்ன இப்போ திடீர்னு வந்திருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? என் மாப்பிள்ளை பரமா எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா?
எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேன் மச்சான்.
அப்படியா மச்சான்? என்ன முக்கியமான விஷயம் என்கிட்ட சொல்லுங்க.
அது வேற ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம பரமாவுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது. காலகாலத்தில் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம கடமை முடியுங்களா? அதான் மருமக பிரியாவை.
அட என்ன மாதிரி எடுத்துட்டு வாங்க, நான் பிரியா ஜாதகத்தை எடுத்துட்டு வரேன். நம்ம ஜாதக பொறுத்த இருந்தா கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்ம உறவு விட்டு போகாம இருக்கும்ல.
அட ரொம்ப சந்தோஷம் மச்சான். இந்த பரமா பையன் படிக்காதவன், நீங்க எங்க பிரியாவை தரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டே வந்தேன். ஆனா இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம் மச்சான், ரொம்ப சந்தோஷம்.
அட என்ன மச்சான், உங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற சொத்து ஏழு தலைமுறைக்கு உட்கார்ந்தே சாப்பிடலாம். சொத்து பத்திலாம் வேண்டாம் மச்சான், படிப்பெல்லாம் பத்தி யோசிக்கணும். நான் ஏன் பிரியாவை காலேஜுக்கு அனுப்புறேன் தெரியுமா? அவ அம்மா இல்லாத பொண்ணு, கொஞ்சம் வெளி உலகம் தெரியட்டு இருந்தா நான் காலேஜுக்கே அனுப்புறேன். வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டுக்குள்ளே தனிமையா இருக்காண்டா. நீங்க நம்ம பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். வாங்க சாப்பிட போவோம்.
ஆ சரி மச்சான், வாங்க போவோம்.